அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசின் சார்பாக எண்ணூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட எண்ணூர் அனல் மின் நிலையம் தன்னுடைய முழு பயன்பாட்டை எட்டியதன் விளைவாக புதிதாக அதன் பக்கத்தில் அறுநூத்தி அறுபது மெகாவாட் மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய புதிய அனல் நிலையத்தை அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது. இதற்கு மக்களிடத்தில் கருத்து கேட்பு கூட்டம் நேற்று சென்னை எண்ணூரில் நடைபெற்றிருக்கிறது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரான சங்கர் தலைமையில் ஒரு அணி இந்த எண்ணூர் அனல் நிலைய விரிவாக்கம் வேணும் என்றும் மக்களுடைய குரலாக அந்த பகுதியினுடைய மக்களும் மக்கள் பிரதிநிதியாக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல சீமான் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் திமுக சார்பு கொடுக்கப்பட்டிருக்குது. இது மக்கள் கருத்து கேட்பு கூட்டமா இல்லை திமுகவுடைய பிரச்சார கூட்டமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அவங்க இடத்திலேயே போய் பேனா சிலைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியது போல இந்த எண்ணூர் அனல் நிலையம் வேண்டாம், அது வந்தா எவ்வளவு பெரிய ஆபத்துகளை உருவாக்கும், அனல் மின்சாரம்னா என்ன, மின்சாரத்தை வந்து அதன் மூலமாக தயாரிக்க முடியுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை சொல்லப்போனால் ஒரு சூழலியல் பாடத்தை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் எடுத்திருக்காரு. உண்மையிலே இதனுடைய பின்னணி என்ன, அனல் மின் நிலையத்துடைய ஆபத்து என்ன, ஏன் எண்ணூர் மக்கள் எதிர்க்கிறாங்க, ஏன் திமுகவுடைய கூட்டம் இதை ஆதரிக்குது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருவொற்றியூர் தொகுதி, அதாவது இந்த எண்ணூர், திருவொற்றியூர், காசிமேடு, காட்டுக்குப்பம், குருவிக்குப்பம், செப்பாக்கம் இந்த பகுதியெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு அங்குள்ள ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த ஆட்கள்கிட்ட போய் கேட்டால் சொல்லுவாங்க, முழுக்க முழுக்க மீனவ கிராமங்கள் நிறைந்த பகுதி, மீன்பிடியை மட்டுமே தொழிலாக கொண்ட மக்கள் வாழ்ந்த பகுதி. ஆனால் இன்றைக்கு இருபது சதுர கிலோமீட்டருக்குள்ள, எப்படி எண்ணூர்ல இருபது சதுர கிலோமீட்டருக்குள்ள நாற்பது தொழிற்சாலைகள் இருக்கு. கோத்தாரி உரத் தொழிற்சாலை அங்கதான் இருக்கு, எண்ணூர் அனல் நிலையம் அங்கதான் இருக்கு, வல்லூர் அனல் நிலையம் அங்கதான் இருக்கு, வடசென்னை அனல் நிலையம் அங்கதான் இருக்கு. கிட்டத்தட்ட கார் ஃபேக்டரிஸ் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கார் ஃபேக்டரிஸ், கார் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை அங்கதான் இருக்கு. அதே போல உர தொழிற்சாலை அங்க இருக்கு, சிமெண்ட் தொழிற்சாலை இருக்கிறது என்று நாற்பது தொழிற்சாலைகள் இருபது சதுர கிலோமீட்டர் இருந்தா அந்த தொழிற்சாலை விழக்கூடிய கழிவுகளிலிருந்து காற்று, நீர், நிலம் மொத்தமாக மாசடைந்து இன்னைக்கு புற்றுநோயுடைய மண்டலமாக அந்த எண்ணூர் பகுதி, திருவொற்றியூர் பகுதி மாறி இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த அனல் மின் நிலையத்தால் மட்டுமே கொசஸ்தலை ஆற்றுல எட்டு அடிக்கு, எவ்வளவு எட்டு அடிக்கு சாம்பல் படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய பாதிப்புகளை உண்டாக்கி சாதாரணமாகவே அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் மூச்சு திணறல் வந்து அதிகமாக இருக்கு. இப்போ வீட்டில் யார் அதிகமாக இருப்பாங்க? பெண்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு வருவான், காரில் போகிறான், பைக்கில் போகிறான், வேலைக்கு வெளியே போயிட்டு அவன் இரவு படுக்க மட்டும் தான் வரான். ஆனால் வெளியே அதிகமாக விளையாடுவது, பேசி கொண்டிருப்பது பெண்களும் குழந்தைகள் தான். அதுவும் பெண்களை விட வெளி வெளிப்புறத்தில் விளையாடுவது குழந்தைகள் தான் அதிகமாக அந்த பகுதியை பயன்படுத்துவாங்க. பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அதிகமான நுரையீரல் தொற்று உருவாகிறது, மூச்சுத்திணறல் ஏற்படுது. ஏற்கனவே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்பட்ட இந்த எண்ணூர் அனல் நிலையம் ரெண்டாயிரத்தி பதினேழோடு தன்னுடைய முழு பயன்பாட்டை எட்டிருச்சு. அதில் ஏற்பட்ட தாக்கத்திலே மிகப்பெரிய பாதிப்பு உருவாகிருக்கிறது. சமீபத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற வெள்ளத்தில் கூட இந்த எண்ணூர் போன்ற பகுதியிலிருந்து வந்த கழிவு ஆயில் இருக்கு இல்லையா, ஆயில் சுத்திகரிப்பு நிலையிலிருந்து வந்த ஆயில் ஒட்டுமொத்தமான அந்த எண்ணூர் பகுதியே ஆக்கிரமித்து இடுப்பளவு தண்ணியில் ஆயில் கலந்து அதை அப்புறப்படுத்துறதுக்கு பல மாதங்கள் தேவைப்படுது. முழுக்க முழுக்க அந்த மக்கள் வந்து கந்தகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அமிலத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கான். உர தொழிற்சாலையுடைய கழிவு, அனல் மின் நிலையத்துடைய கழிவு, அதே போல சிமெண்ட் தொழிற்சாலையுடைய வருகிற தூசி, நிலக்கரி அனல் நிலையத்தில் வரக்கூடிய அந்த தூசி, இது எல்லாம் காத்துல படிஞ்சு படிஞ்சு அந்த மக்களை ஒரு நோயாளியாக முழுமையாக மாத்திருச்சு. தொடர்ச்சியா ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ஐம்பதுலேருந்து நூறு போராட்டங்கள் அந்த முன்ன மக்கள் முன்னெடுக்கிறாங்க. இந்த நிலையில தான் தமிழ்நாடு அரசு மீண்டும் அந்த பகுதியில் அனல் மின் நிலையத்தை வந்து விரிவாக்கம் செய்ய போறோம் என்று கருத்து கணிப்பு கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் யார் வேணாலும் பேசலாம். அந்த சூழலியலை உணர்ந்து கொண்ட சூழலியல் பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய யார் வேணாலும் பேசலாம். இல்லை, இது பகுதியில் அனல் நிலையம் வந்தால் எங்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், என்னென்ன நல்லதோ அனல் மின் நிலையத்தில் என்ன நல்லது, தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு என்ன லாபம் கிடைக்கும் போது, தமிழ்நாட்டு மக்களுக்கு மின்சாரம் கிடைக்கணும், அவங்களுடைய தரப்பு நியாயத்தையும் சொல்லலாம். ஆனால் கருத்து கேட்பு கூட்டத்தில் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் போயிட்டு பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, இதில் திருவொற்றியூர் பகுதியை சார்ந்தவங்க எண்ணூர் பகுதியை சார்ந்தவங்க மட்டும்தான் பேசணும், மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் பேசணுங்கிறாரு.
இங்க இந்த திருவொற்றியூர்ல உள்ளவங்க மட்டும்தான் இதை பேசணும். இது ஜப்பான்ல இருந்து வந்து பேசுறது இல்லை. இது திருவொற்றியூர் மக்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. இது திருவொற்றியூர்ல பேச வேற ஊர்க்காரங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அவங்க பேச தேவையில்லை. இந்த மண்ணின் மைந்தர்கள் மட்டுமே பேசப்படுவார்கள் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதே எம்எல்ஏ சங்கர் அவர்கள் ஓட்டு கேட்கும்போது திருவொற்றியூர் மண்ணின் மக்கள் மட்டும்தான் எனக்கு ஓட்டு போடணும், வெளியூர்லேருந்து வந்து இங்கே இருக்கக்கூடியவங்க யாரும் எனக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரா? சொன்னா சங்கர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார். ஏன்னா அந்த எண்ணூர் திருவொற்றியூர் பகுதியில் தென் மாவட்டங்கள்லேருந்து அதிகமாக புலம்பெயர்ந்து வேலைவாய்ப்புக்காக வந்தவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. நாற்பது விழுக்காடு இருக்காங்க.
இந்த எம்எல்ஏ சங்கருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதுல கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்கினார் நினைக்கிறேன். அதுல நாற்பதாயிரம் ஓட்டுக்கு மேல பாதிக்கு பாதி திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்து தொழில் செய்யக்கூடிய மக்கள், வேலைவாய்ப்புக்காக வந்த மக்கள், அந்த தொழிற்சாலைகளை வேலை கிடைக்க வந்த மக்கள் தான் அவருக்கு அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு வாங்கும் போது மட்டும் எல்லாருடைய ஓட்டும் வேணும். ஆனால் இங்கே என்னுடைய மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் கருத்து சொல்கிறாங்க. பாதிக்கப்படும் போது எல்லா மக்களும் தானே பாதிக்கப்பட போறாங்க. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் அங்கே வர்றாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பதட்டம் உருவாயிருச்சு. பிள்ளைக்கு பேண்டில் கழிஞ்சிருச்சு. உடனே வந்து மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் இங்கே வந்து கருத்து சொல்லணும். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். அதே மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆளணும். எண்ணூறு பகுதியில் கருத்து சொல்வதற்கு மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் வரணும்னா அப்போ தமிழ்நாட்டை தமிழர் மட்டும்தான் ஆளணும், அந்த மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் ஆளணும் அப்படிங்கிற கருத்தை எம்எல்ஏ சங்கர் ஏற்றுக்கொள்வாரா? சொல்லுவாரா? முதல்ல சீமானை தாண்டி எங்கள் மண்ணின் மைந்தர் யார் இருக்கா? அவர் வந்து சூழலியலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிடம் அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பாடம் நடத்தியிருக்காரு. அண்ணன் சீமான் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆ ஊனு வானத்துக்கு பூமிக்கு குதிச்சு கிடந்த திமுகவுடைய அல்லக்கைகள், உடன்பிறப்புகள் சீமான் வந்த உடனே ஓ அண்ணன்டா, நம்ம அண்ணன்டா அப்படின்னு பாட்ஷா படத்தில் வந்து அந்த கல்லூரி பே உரிமையாளர் சொல்லுவார்ல, பாட்ஷாவை பார்த்துட்டு நம்ம அண்ணன்டா, எனக்கு அண்ணன்டா, எல்லாருக்கும் அண்ணன்டா. அது மாதிரி அண்ணன் வந்தோடனே அப்படியே கையை கட்டி உட்காந்துட்டாப்புல. அண்ணனும் அப்புறம் சங்கர் எப்படி இருக்க, ஏரியா நல்லா வசூல் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தட்டி கொடுத்துட்டு பேசிட்டு வந்தார்.
அது இந்த அரசாங்கத்துக்கு யூஸ் ஆகும் போது இந்த அரசாங்கம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு மீண்டும் கொண்டு வருகிறேன். எங்களுக்கு உறுதுணையாக இந்த பதிவு பகுதி மக்களுக்கு உறுதுணையாக பகுதி மக்களுக்கு உறுதுணையாக நீங்கள் செயல்.
சீமான் அண்ணன் அங்கே போய் என்ன பேசினார் அப்படின்னு இருக்குல்ல, அவர் வந்து மக்களுக்கு எதிராக பேசினாரா, இல்லை இந்த நிலத்துக்கு எதிராக பேசினாரா, இல்லை இந்த பூமிக்கு எதிராக பேசினாரா, இல்லை காற்றுக்கு எதிராக பேசினாரா, இல்லை சூழலியல் ஆபத்துகளை ஆபத்துகளுக்கு வர வரும் மக்கள் நாசமாக ஓடணும்னு பேசினாரா? மக்களுக்கு ஆதரவாக நின்று பேசியிருக்காரு, மக்களுடைய குரலாக பேசியிருக்காரு. அவர் கேட்ட கேள்வி ஒவ்வொரு கேள்விக்கும் இந்த அரசோ இந்த நிர்வாகமோ இல்லை மின்சாரத்துறையோ இல்லை எம்எல்ஏ சங்கரோ யாரிடத்திலும் பதில் கிடையாது. அவங்க சொல்றது ஒன்னே ஒன்று தான், இந்த அனல் நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்படி தான் ஏன் மீத்தேனுக்கும் சொன்னீங்க, இப்படி தான் ஹைட்ரோ கார்பனுக்கும் சொன்னீங்க, இப்படி தான் கூடங்குளத்துக்கும் சொன்னீங்க, இப்படி தான் ஸ்டெர்லைட்டுக்கும் சொன்னீங்க, இப்படி தான் நிலக்கரி சுரண்டப்படுக்கும் சொன்னீங்க. தமிழ்நாட்டு நாசக்கார திட்டங்கள் எது வந்தாலும் வேலை வாய்ப்பு. எண்ணூறு அனல் நிலையத்தில் மட்டும்தான் வேலைவாய்ப்பை உருவாக்க முடியுமா? ஏன் வேற வேலைவாய்ப்புகள் இந்த பகுதி மக்களுக்கு உருவாக்க முடியாதா? முழுக்க முழுக்க இயற்கை முறையில் மீன்பிடி தொழில் நம்பியிருந்த மக்களை நாசமாக்கிட்டு இன்னைக்கு பத்து லட்சம் பேருடைய இருப்பிடமாக திருவொற்றியூர் தொகுதி மாறி இருக்கிறது. திருவொற்றியூர் அந்த வடசென்னை பகுதி வந்து பத்து லட்சம் பேர் இருக்காங்க. பத்து லட்சம் வந்து உழைக்கும் மக்கள். அந்த உழைக்கும் மக்களுடைய உழைப்பை சுரண்டுவது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்வாதாரத்தையே ஒட்டுமொத்தமாக நாசமாக்குவது போல தொடர்ச்சியான நாஸ் அதாவது அந்த மண்ணின் வளங்களை நாசமாக்கக்கூடிய பெட்ரோ கெமிக்கல் சுத்திகரிப்பு நிலையம், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், கோத்தாரி உர தொழிற்சாலை, கோரமண்டல் உர தொழிற்சாலை என்று முழுக்க முழுக்க வேதிப்பொருட்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையாக, ஒரு வேதி தொழிற்சாலையாக அந்த பகுதி மாறி இருக்கிறது. அதாவது பூர்வகுடி மக்கள், சென்னையினுடைய பூர்வகுடி, சங்கர் சொல்வது போல மண்ணின் மைந்தர்கள், அந்த மண்ணின் மைந்தர்கள் இன்றைக்கு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விரிவாக்கமாக ஒவ்வொரு தொழிற்சாலையாக வந்தனால செம்மஞ்சேரியிலையும் கண்ணகி நகர்லையும் அந்த இருக்க மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டாங்க. இது போன்ற திட்டங்கள் தொடர்ச்சியாக போட போட போடத்தான் சென்னையினுடைய பூர்வக்குடிகள் அழிந்து முழுக்க முழுக்க சென்னை வந்தேரிகளுடைய வேட்டைக்காடாக மாறிடுச்சு. அந்த தொழிற்சாலைகளை யாருக்கு பயனு? அந்த முதலாளிக்கு பயனா, இல்லை வட சென்னை மக்களுக்கு, திருவொற்றியூர் மக்களுக்கு, காட்டுக்குப்பம் மக்களுக்கு, செப்பாக்கம் மக்களுக்கு, குருவிக்குப்பம் மக்களுக்கு, இல்லை எண்ணூர் மக்களுக்கு பயனா? அந்த மக்களுடைய பயன் என்பது பத்து விழுக்காடு கூட கிடையாது. முழுக்க முழுக்க தனிப்பட்ட முதலாளிகள் சம்பாதிப்பதற்காக அது வேட்டைக்காடாக மாறக்கூடாதுன்னு சொல்லி தான் நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கி போராடுகிறது. சரி, இப்போ அனல் மின் நிலையம் இல்லை அப்படின்னா எப்படி மின்சாரத்தை உற்பத்தி பண்றது? மின்சாரம் மிகப்பெரிய தேவையா இருக்கிறது. சென்னை மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மின்சாரம்லாம் வாழ முடியாது. காலை தொடங்கி இரவு வரைக்கும் மின்சாரம் தேவை. மின்சாரம் இல்லாத வாழ முடியும், மின்சாரம் இல்லை அப்படின்னு நம்ம கற்பனை கூட நம்மளால பண்ண முடியல. அப்போ நம்முடைய நிலம் மாசுபடக்கூடாது, நீர் மாசுபடக்கூடாது, காற்று மாசுபடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா எப்படி நமக்கு மின்சாரம் கிடைக்கும் அப்படின்னு அறிவு ஜீவிகள் கேட்கக்கூடும். அனல் மின் நிலையம் மட்டும்தான் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கான ஒரே வழியா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கிட்டேயோ, தமிழ்நாடு அரசுக்கிட்டேயோ, திமுக கிட்டேயோ, இல்லை எம்எல்ஏ சங்கர்கிட்டயோ பதில் இருக்குமானா இல்லை. தனியார் முதலாளிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் மூணு லட்சம் மெகாவாட் மின்சாரத்தை காற்றாலை மூலமாக, விண்மில் மூலமாக உற்பத்தி செய்து அவங்க விற்பனை செய்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் மூணு லட்சம் மெகாவாட்னா திருநெல்வேலி மாவட்டம் இருக்கிறது, பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கிறது, இங்கே கோயம்புத்தூர் கொங்கு மண்டலங்களில் அதிகமான காற்றாலை மின்சாரம் இருக்கிறது, வேலூர் போன்ற மாவட்டங்கள் இருக்கிறது. இப்போ சென்னையிலேயே வந்து அவுட்டர் பகுதிகளில், புறநகர் பகுதிகளில் காற்றாலை மின்சாரம் வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த காற்றாலை மின்சாரம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வளர தொடங்கி இருக்கிறது. இதில் தமிழ்நாடு அரசு மின்சாரத்துறை எங்கேயாவது காற்றாலை மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறதா என்று நம்மளும் தேடி பார்த்தா எங்கேயும் இல்லை. ஒரு தனி ஒரு தனி ஒரு நடிகர், தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற ஒரு நடிகர், அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காத்தாடி போட்டுருக்காரு. ஒரு காத்தாடி போடுறதுக்கு எட்டு கோடி தேவைப்படுன்றாங்க. ஒரு நடிகர், ஒரு வளர்ந்து வருகிற நடிகர், அவர் ஆயிரம் காத்தாடி போட்டு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அவர் தமிழ்நாடுடைய மின்சார வாரியத்துக்கு விற்பனை செய்கிறாரு. இதை ஒரு அரசு செய்ய முடியாதா? தமிழ்நாட்டுடைய அமைச்சர் பெருமக்கள் தனிப்பட்ட முறையில் பல காத்தாடிகள் வச்சிருக்காங்க. அந்த காற்றாலைகள்ல, காத்தாடிகள்ல, விண்மில்ல மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அவங்க தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு விற்பனை பண்றாங்க.
மின்சாரத்துறை அமைச்சர்களே மின் காத்தாடிகள் வைத்து அதில் அதில் வரக்கூடிய மின்சாரத்தை தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு விற்பனை செய்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பாக, தமிழ்நாடு அரசின் சார்பாக ஏன் காற்றாலை வைக்கலை? அந்த காற்றாலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது மிக மிக குறைவு. அதாவது அந்த நிலத்துக்கு கீழே விவசாயம் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனால் முழுமையாக தூத்துக்குடி மாவட்டங்களில், திருநெல்வேலி மாவட்டங்களில் அதிகமான காற்றாலை மின்சாரங்கள் இருக்கிறது. அந்த பகுதியில் ஒரு அஞ்சு ஏக்கர் எடுக்கிறாங்க. ஒரு காத்தாடிக்கு அஞ்சு ஏக்கர் குத்தகைக்கு எடுக்கிறாங்க. ஒரு ஏக்கர் தான் காற்றாடி அமைக்கும் போது கிட்டத்தட்ட முந்நூறு அடி தான் காத்தாடி அமைப்பிற்கான இடம். ஆனால் அதற்கு கீழே கடலை விதைக்கிறாங்க, அதே போல் வந்து விவசாயம் செய்கிறாங்க, உளுந்து போடுறாங்க, வெங்காயம் போடுறாங்க, தக்காளி போடுறாங்க, பல்வேறு விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது. உழ முடியாது, அதிகமாக உழு உழுது கொண்டு அந்த கா அந்த பகுதியில் பண்ண முடியாத ஒழிய மற்றபடி எல்லா விவசாயங்களும் வந்து சர்வசாதாரணமாக நடக்குது. அந்த காத்தாடினால விவசாயம் பாதிக்கப்படுவது அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செய்தி தான். இன்னொரு பக்கம் வந்து சூரிய ஒளி மின்சாரம். சூரிய ஒளி மின்சாரம் அதானிங்கிற தனி முதலாளி கமுதியில் வந்து ஒரு ஐயாயிரம் ஏக்கர், நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கரை வாங்கி அவர் சூரிய ஒளி கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் தமிழ்நாட்டில் ஒரு அதிகபட்சம் இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில் மட்டுமா கொஞ்சம் மழை இருக்கிறது, கனமழை இருக்கிறது. மற்றபடி அது ராமநாதபுரம் பகுதியில், திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில் அதிகமான மழையெல்லாம் இல்லை. இப்படி மழை இல்லாத பகுதியில் தரிசு நிலங்கள், மேய்ச்சல் நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள் எவ்வளவோ இருக்குது. அந்த நிலங்களை ஒரு தனி முதலாளி ஒரு நிலத்தை ப பல விவசாயிகள்கிட்ட வாங்கி நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கரில் சூரிய ஒளி மின்சாரத்தின் மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்றால் அரசு செய்ய முடியாதா? எல்லாமே தமிழ்நாடே அரசுடைய சொத்து தானே. அரசு எங்கேயாவது இந்த சூரிய ஒளி மின்சாரத்தை, சோலார் பவர் பிளான்டை போட்டுக்கிறதா? அரசு ஏன் செய்யலை? ஒரு நூறு ஏக்கர், ஒரு இரநூறு ஏக்கர்ல, ஒரு ஐநூறு ஏக்கரில் அரசு நினைச்சா ஒரு லட்சம் ஏக்கரில் சூரிய ஒளி மின்சாரத்தை போட முடியும். எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கடற்கரை சாலை இருக்கிறது கிட்டத்தட்ட. இந்த கடற்கரை சாலையில் கடற்கரை பக்கத்திலேயே அமெரிக்கா போன்ற நாடுகளில், வெளிநாடுகளில் கடற்கரைக்கு உள்ளேயே ஒரு அரை கிலோமீட்டருக்கு, அதாவது கடல் அலைகள் வந்து குறைவான இருக்கிற இடத்துக்குள்ள அதுக்குள்ளேயே வந்து சோலார் பேனலை போடுறாங்க. கடற்கரையுடைய மேற்பரப்பில் சின்னதாக அந்த கடல் வந்து சேர்ற இடத்துக்குள்ள க மேற்பரப்பில் வந்து இது போன்ற ஓலைகளை போடுறாங்க, சோலார் பவர் பிளான்ட் போடுறாங்க. அதே போல் தேசிய நெடுஞ்சாலைகளில் இரு மரங்களையும் வந்து சாலை இருக்கிறது, நடுவில் செடியை நடு வச்சிருக்கீங்க. அந்த செடி இருக்கிற இடத்துல சோலார் பவர் பிளான்ட்டே போட முடியும். அதே போல் ஓரத்தில் சோலார் பவர் பிளான்ட் போட முடியும். நோக்கம் இருந்தா, எண்ணம் இருந்தா, ஒரு கனவு இருந்தால் செய்ய முடியும். தரிசு நிலங்களை போடலாம், வீட்டுடைய கூரையில் போடலாம், அரசு கட்டடங்களுக்கு மேற்கூரையில் போடலாம், எல்லா இடங்களிலும் அதை போட்டு அதன் மூலமாக மின்சாரத்தை ரொம்ப எளிமையான முறையில் உற்பத்தி செய்ய முடியும். இன்னைக்கு எத்தனையோ வீடுகளில் சோலார் பவர் பிளான்ட் போட்டு தங்களுடைய வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. நம்மாழ்வார் வானகம் என்ற ஒரு விவசாய பண்ணையை உருவாக்குறாங்க. அந்த விவசாய பண்ணையில் இபி கனெக்ஷனே இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சோலார் பவர் பிளான்ட் மூலியமாக அவர் அந்த பண்ணைக்கு தேவையான மின்சாரத்தை அவர் உற்பத்தி பண்ணார். ஒரு தனி மனிதன் நம்மாழ்வார் தன்னுடைய பண்ணைக்கு சோலார் பவர் பிளான்டுடைய மின்சாரத்தை பயன்படுத்தியது போல தமிழ்நாடு ஏன் பயன்படுத்த முடியாது? ஏன் அரசு செய்ய முடியாது? அனல் மின் நிலையம் தான் எங்களுக்கு தேவை, அணு மின் நிலையம் மட்டும்தான் தேவை. அரசு அணு மின் நிலையத்தை அனல் மின் நிலையத்தை உருவாக்குகிறது. தனி முதலாளி சோலார் பவர் பிளான்ட்டை, சூரிய ஒளி மின்சாரத்தை, காற்றாலை மின்சாரத்தை உருவாக்குகிறான். காற்றாலை மின்சாரத்திலையும் சூரிய ஒளி மின்சாரத்திலையும் பாதிப்பு குறைவு, அதை தனியார் நடத்துது. ஆனால் பாதிப்பை உருவாக்கக்கூடிய அனலையும் அணுவையும் அரசு வைத்திருக்கிறது. இது எந்த மாதிரியான அரசு? இன்னொன்று, இந்த அணுமின் நிலையம் அனல் நிலையம் வற்றி போகும் ஆற்றல், நிலக்கரி வற்றி போகும் ஆற்றல் தான். நிலக்கரியை எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அது வத்தி போகும். இப்போ நீங்கள் நெய்வேலியில் முதல்ல ஒரு ஐநூறு ஏக்கரில் நிலக்கரி எடுக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் ஏக்கருக்கு மேலே நிலக்கரியை எடுக்க எடுத்துட்டாங்க. மொத்தமாக அது அதோடைய பரப்பளவு கூடிக்கொண்டே போயிருது. இப்போ ஒரு ஆயிரம் ஏக்கர் எடுக்கிறோம், ஆயிரம் ஏக்கர்னு ஐம்பது ஆண்டுகளில் அந்த நெய்வேலி பகுதியவே இன்னைக்கு ஒரு நரகம் போல மாற்றிட்டாங்க. எவ்வளோ பெரிய புற்றுநோயை, நுரையீரல் தொற்றுகளை மக்களுக்கு வந்து அந்த நெய்வேலி நிலக்கரி மின்சாரம் உருவாக்கியது என்று கேட்டால் அந்த பகுதி மக்கள் சொல்லுவாங்க, நமக்கு மின்சாரம் வருது, நம்ம சொகுசாக வந்து கரண்டை போட்டுக்கிட்டு, ஏசியை போட்டுட்டு, ஃப்ரிட்ஜை போட்டுட்டு, வாஷிங் மிஷின் போட்டுக்கிட்டு, லைட்டை போட்டுட்டு நாம மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக அந்த பகுதி மக்கள், விவசாயிகள் எவ்வளோ பெரிய பாதிப்புகளை உள்ளாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது அங்கே போய் விசாரிச்சா தான் தெரியும். அதே போல தான் இங்கே எண்ணூர், அதே போல தான் திருவொற்றியூர், அதே போல தான் வடசென்னை, அதே போல தான் காட்டுக்குப்பம், குருவிக்குப்பம், அதே போல தான் வந்து செப்பாக்கம். இந்த பகுதி மக்கள் நாசமாகி நடுத்தர நிற்பதற்கு அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு அவர்கள் வாழக்கூட முடியாத அளவுக்கு போய் நம்ம வெளிச்சத்தில் வாழணும், நாம் கரண்டில் வாழணும், நம்ம ஏசியில் குழு குழுன்னு இருக்கணும், நம்ம செல்ஃபோனுக்கு சார்ஜ் போடணும், நம்ம ஃப்ரிட்ஜில் பழங்கள் வச்சு கூலிங்க எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக, அதுக்கு மின்சாரம் தேவைக்காக திருவொற்றியூர் மக்கள் சாகணுமா? வடசென்னை மக்கள் சாகணுமா? எண்ணூர் மக்கள் சாகணுமா? அனல் நிலையம் வந்து ரொம்ப பாது பாதுகாப்பானது, அதனால எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னா அனல் மின் நிலையம் பக்கத்திலே நீங்க வீடை கட்டிக்கோங்க என்று கேட்கிற அண்ணன் சீமானுடைய கேள்விகளுக்கு தமிழ்நாடு அரசுகிட்ட, திமுகவுடைய அமைச்சர் பெருமகள்கிட்ட, சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட என்ன பதில் இருக்கிறது? இன்னொன்று, அங்கே போய் யார் கேள்வி கேட்டாலும் நாம் தமிழர் நினைச்சிட்டாங்க. இப்போ வந்து அரசை எதிர்த்து கேள்வி கேட்டால், நியாயத்தை பேசுனா, உண்மையை பேசுனா, அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தா அவன் நாம் தமிழ் கட்சிக்காரன் தான் அப்படிங்கிற ஒரு முத்திரை திமுக காரன்ட்ட இருக்கு. கேள்வி கேட்டாலே அவன் நாம் தமிழர் தான். ஒரு பொண்ணு போய் பேசுது, மேகா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு போய் பேசுறாங்க. பேசின உடனே நீ நாம் தமிழர் தானே, நீ பேசாத, உனக்கு என்னமாங்க வேலைங்கிறான். கடைசியா அந்த பொண்ணு திருவொற்றியூர் பொண்ணு, அது படித்த பொண்ணு. அந்த பொண்ணு கேட்குது, பெரியார் ஈரோட்டில் பிறந்தாரு, ஈரோட்டில் பிறந்த பெரியார் ஈரோட்டில் மட்டும் தான் போராடினாரா, தமிழ்நாடு முழுக்க போராடினார்ல, அது மாதிரி நான் எங்கே எங்கே பிறந்தா என்ன, நான் திருவொற்றியூர் பொண்ணு தான், நான் இந்த பகுதி தான், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு, எங்களுக்கு இந்த அனல் மின் நிலையம் வேண்டாம், இதனால் பேரழிவு காத்திருக்கிறது. இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதனுடைய பயன்பாடு முழுமையாக முடிந்த பிறகு சுற்றுச்சூழல் மாசுபாடுகளை உருவாக்கும் என்று தெரிந்து திட்டமிட்டு நீங்கள் கொண்டு வரக்கூடிய தேவை என்ன அந்த பெண் கேட்டிருக்காங்க.
ஏ நாம் தமிழர்லாம் யாரும் இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க. நான் வந்து திருவொற்றியூர்ல இருந்து வரேன். இந்த ஏரியால இருந்து தான் நான் வரேன். இங்க இங்க வேணும் அப்படின்னு கேட்டவங்க எல்லாருமே சொல்லுற ஒரே விஷயம் வேலை வாய்ப்பு. நான் ஒத்துக்கிறேன், வேலை கண்டிப்பா வேணும், வேலை வாய்ப்பு தேவை. ஆனா அது வேண்டாம்னு சொல்றவங்க பலதரப்பட்ட பாயிண்ட் சொன்னாங்க. அதை நம்ம ஒத்துக்கிறோம்ல, நம்ம கேக்குறோம்ல. படிச்சவங்க எங்க இருந்தோ வந்து சொல்றாங்க. நீ திருவத்தூர்ல இருந்து வந்திருக்கியா, நீ எங்க இருந்தோ வந்து வந்து ஏன் பேசுற அப்படின்னு கேட்டா, பெரியார் ஈரோட்ல தானே இருந்தாரு, ஈரோட்ல மட்டும்தான் அரசியல் பண்ணாரா? எல்லா இடத்துக்கும் வந்து தானே சமூக நீதி பேசிட்டு இருந்தாரு. அப்போ நம்ம மக்கள் வந்துட்டு வளரவே கூடாது. பகிரங்கமா ஒண்ணு சொல்லணும்னா நம்மள ஏமாத்துறாங்க. சத்தியமா சொல்றேன், நம்மள ஏமாத்துறாங்க. யூஎன்ல இருந்தோ வேர்ல்டு பேங்க்ல இருந்தோ அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வருது. சஸ்டைனபிலிட்டி, ரினியூவபிள் எனர்ஜி, அவ்வளோ ப்ராஜெக்ட் பண்றான். எங்க பண்றான்? அண்ணா நகர்ல பண்றான், பெசன்ட் நகர்ல பண்றான். ஏன் எங்க ஏரியாக்கு அது வர மாட்டேங்குது? இதே எண்ணூர் அனல் மின் நிலையமே நீங்க வந்து சோலார் ஃபார்ம் போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க, எனர்ஜியாவே இருக்கட்டும். அதை கொண்டு போய் இதே தெர்மல் பவர் பிளான்ட்ட கோல்ஃப் கோர்ஸ்ல வை, அடையாருக்கு நடுவுல வை, வெப்பியா மாட்டல. இப்ப நாங்க மட்டும் ஏன் மடிஞ்சுக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு?
அதே போல நாம் தமிழ் கட்சி சுற்றுச்சூழல் பாசிந்த வெண்ணிலா தாயுமானவன், நாம் தமிழ் கட்சி சுற்றுச்சூழல் பாசிந்த விக்னேஸ்வரன் என்று தொடர்ச்சியா கேட்ட கேள்விகள் எதற்கும் திமுக பதில் இல்லை. அவங்க சொல்றது வேலைவாய்ப்பு, வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, வளர்ச்சி. வேலைவாய்ப்புக்கும் வளர்ச்சிக்கும் திருவொற்றியூர் மக்கள் சாகணுமா?
சுருக்கமா பேசுங்க ஐயா தம்பி, கொஞ்சம் சுருக்கமா பேசுங்க.
இல்ல, அஹ், அவங்க சொல்றது புரியுது, சுருக்கமா பேசுங்கன்னு. ஆனா சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிவிக்கை இரண்டாயிரத்தி ஆறின் படி யார் எவ்வளவு நேரம் பேசினாலும் பேசணுங்கிறது தான் விதி. ஐந்து நாட்களுக்கு மேல போன பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம்லாம் இருக்கு சார், இருக்கு. ஐந்து நாட்களுக்கு மேல போய் ஆறாவது நாள் தொடரலன்னு சொல்லி அதையே காரணமா வச்சு சுற்றுச்சூழல் அனுமதி மறுக்கப்பட்ட நிகழ்வுகளும் இருக்கு. ஒன்றாவது மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிடைத்திருக்கு. அந்த ஆண்டு கிடைத்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் படிதான் இந்த ஆய்வீட்டு அறிக்கையை அவங்க செஞ்சிருக்காங்க. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்க்கு காலாவதி மூணு வருஷம் தான் அது வந்துட்டு செல்லுபடி ஆகும். மூணு வருஷம் தாண்டி செல்லுபடி ஆகாத ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் பேஸ் பண்ணி ஒரு இஏஏ ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. அந்த இஏஏ ரிப்போர்ட்டே செல்லுபடி ஆகாது. அது வந்துட்டு ஒரு இன்வேலிட் வாய்டான ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு அனுமதி வாங்கவும் முடியாது. அந்த ரிப்போர்ட் அடிப்படையிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆய்வறிக்கைக்கான ஒரு பொதுமக்கள் கருத்து கேட்பு நட- கூட்டம் நடக்கிறதும் சரியானது அல்ல. அப்ப அந்த ரிப்போர்ட்டினுடைய செல்லுபடி தன்மையையே நான் கேள்விக்குள்ளாக்குகிறேன்.
இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு பிறகு ஒரே ஒரு கேள்வி தான் நமக்கு வந்துச்சு. ஏன் எல்லா தொழிற்சாலையும், உர தொழிற்சாலை, பெட்ரோல் சுத்திகரிப்பு ஆலை, கார் தொழிற்சாலை, இந்த உர தொழிற்சாலை, பெட்ரோல் கெமிக்கல் தொழிற்சாலை, மணலி தொழிற்பேட்டை, அம்பத்தூர் தொழிற்பேட்டை, எல்லாம் இந்த இது எல்லாமே ஒரே இடத்துல டம்பாக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீங்கள் வளர்ச்சிங்கிறது வந்து எல்லா பக்கமும் இருக்கணும்ல. ஒரு பக்கம் மட்டும் விங்கி கொண்டே போனால் அது வீக்கம் தான், அது வளர்ச்சி கிடையாது. ஏன் எல்லாத்தையும் ஒரே இடத்துல குறி வைக்கிறீங்க? ஏன்னா அந்த மக்கள் கேட்பாரற்ற மக்கள். எப்பொழுதுமே அதிகார வர்க்கம் எளிய மனிதர்கள் ரொம்ப விளிம்பு நிலை மனிதர்கள், ஒடுக்கப்பட்ட மனிதர்கள் எங்கே அதிகமாக இருக்கானோ, எவனுக்கு தலைவன் இல்லையோ, எவன் கூட்டமாக மொத்தமாக இல்லையோ அவன்கிட்ட தான் அடிப்பான். அப்படி தான் அரிட்டாப்பட்டில் அடிக்கிறான், அப்படி தான் தூத்துக்குடியில், அப்படித்தான் வந்து ஸ்டெர்லைட்டு, அப்படித்தான் வந்து கூடங்குளம், அப்படித்தான் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன். கெயில் குழாய் கே கேரளாவிலேருந்து வடநாடுகளுக்கு போகுது. கேரளாவிலேருந்து போகக்கூடிய கெயில் குழாய் கேரளாவில் தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் போகுது. கர்நாடகாவுக்கு போகும்போதும் தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் போகுது. தமிழ்நாட்டில் மட்டும் விவசாய நிலத்துக்குள்ள வருது. ஏன்? கேட்பாரற்ற நிலம், தலைவனற்ற பூமி. இங்கே தலைவர்கள் என்ற பெயரில், முதலமைச்சர் என்ற பெயரில் இங்கு இருப்பவர்கள் தரகர்கள். அவர்கள் என்ன வேணாலும் செய்வார்கள் பணத்திற்கு என்று தெரிந்து கொண்டு கேரளாலேருந்து திருநெல்வேலி பக்கத்தில், சுத்தமல்லி பக்கத்தில், பேட்டைக்கு பக்கத்தில் மருத்துவ கழிவை கொட்டுறான். கொட்டி ஒரு மாதம் ஆச்சு. புகார் கொடுக்கப்படுகிறது, மீண்டும் கொட்டுறான். பத்திரிகை செய்தியாக மாறுது, ஊடக செய்தியாக மாறுது, எதிர்கட்சிகள் கண்டனம் தெரிவிக்குது. இன்னும் அப்புறப்படுத்தலை. கேரளாவிலிருந்து வந்த அதிகாரிகள் ஆய்வு செய்துட்டு இந்த மருத்துவ கழிவுகளால் எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி கேரளா அதிகாரி சர்டிஃபிகேட் கொடுக்குறான்.
நாங்கள் தெரிஞ்சு பார்க்கும்போது அப் அப்படி பயோமெடிக்கல் வேஸ்ட் பார்க்கல.
இல்லை, syringe syringes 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 டேப்லெட்ஸோட covers,
sir நிறைய photos we have seen
ஆ covers இருக்கு இருக்கு கரெக்ட்.
இது அபாயகரமான மருத்துவ கழிவுகளா?
sir.
அல்ல அல்ல, அதுதான்
Even blood samples also கிடக்கு சார். பிளட் samples கிடக்கு.
blood samples, I I V
சாம்பிள்ஸ் இல்லை, சாம்பிள் கலெக்ட் பண்ணுற
இருக்கு.
I V
vacuum பண்ணுறது
இல்லை, அதுக்குள்ளே பிளட் கிடக்கு sir.
sir, I V also is there.
நாங்கள் கண்ணால் பார்த்தோம். We have seen photos இருக்குது.
photo கொடுங்க, photo கொடுங்க.
We have videos also.
இப்போ எடுத்து பார்த்துறதுலேருந்தும் அந்த மாதிரி ஒன்றும் பார்க்கல.
We have videos also
ஓகே,
சார், இப்போ இது எப்போ கொண்டு போறீங்க சார்?
sir. எங்களோட வீடியோவும் இருக்குது சார்.
இல்லை இல்லை, அது இல்லை. அப்புறம்.
கேரளாவுடைய புற்றுநோய் மையம் இது வந்து தனியார் மருத்துவமனை அல்ல, கேரளாவுடைய Trivandrum research centre, Trivandrum cancer research சென்டருடைய கழிவு, திருவனந்தபுரம் அரசினுடைய அரசு மருத்துவமனையினுடைய கழிவுகள் எப்படா தமிழ்நாட்டில் வந்துச்சு என்று ஆண்மையுள்ள தென்புள்ள திராணியுள்ள முதலமைச்சராக இருந்தால் இதுக்குள்ள கேட்டுக்கணும்ல. கேட்டுக்கணுமா இல்லையா? கேட்டுக்கணும். கேட்டிருந்தா பயப்பட்டிருப்பான். எங்கள் குப்பைகளை நீ ஒரு வாரத்துக்குள்ளே எடுத்துட்டு போகலைன்னா நீங்கள் மிகப்பெரிய பின்விளைவுகளை சந்திப்பீங்க என்று ஒரு முதலமைச்சர் கண்டன குரல். குறைந்தபட்சம் முதலமைச்சர் என்பதை தாண்டி தமிழ்நாட்டுடைய குடிமகனாக, திமுகவுடைய தலைவராக வாக்கு செலுத்திய மக்களுக்கு குறைந்தபட்ச விசுவாசத்தோடு நன்றியுணர்ச்சியோடு பதில் சொல்லிக்கணும். இல்லை, அதற்கு மாறா பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க போனால் புகாரை எடுக்காம இன்னைக்கு புகார் கொடுத்த பிறகு தான் அதிகமான குப்பை கொட்டப்பட்டு கேரளா அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து நான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறான். இப்போ அதுக்கு மேலே ப்ளீச்சிங் பவுடரை போட்டுக்கிட்டு இருக்கான். ப்ளீ அதான் பாதிப்பு இல்லை பையன் ப்ளீச்சிங் பவுடரை போடுற. இந்த எண்ணூறு அனல் நிலைய விரிவாக்கத்தால் வெறும் மக்கள் மட்டும் பாதிக்கப்படலை, மண், காற்று, நீர், கடல், கடல்வாழ் உயிரினங்கள். திடீர்னு பார்த்தா திமிங்கலம் செத்து மிதக்குது, திடீர்னு மீன் செத்து மிதக்குது, திடீர்னு ஆமைகள் வந்து செத்து மிதக்குது. எப்படி எப்படி மிதக்குது? உள்ளுக்குள்ள கடலுக்குள்ள அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? மீனுக்கும் ஆமைக்கும் நண்டுகளுக்கும் திமிங்கலத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் இந்த எண்ணூர் போன்ற அனல் நிலையங்களில், இந்த பெட்ரோகெமிக்கல் தொழிற்சாலைகளில், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில், அதே போல் இந்த கோத்தாரி உரத் தொழிற்சாலை, அதே போல் வந்து கோரமண்டல் உரத் தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலை கழிவுகளை அத்தனை எங்கே போய் கலக்குது? ஆறு, ஆற்றுக்குள்ளேருந்து கடலுக்குள்ள. ஒரு கொசஸ்தலை என்கிற ஆள் எண்ணூர் அந்த அதாவது கழிமுகம்னு சொல்கிறாங்க, அந்த கொசஸ்தலை ஆறை நாசமாக்கி அந்த ஆறை பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு மாற்றிருக்கிறது ஐம்பது ஆண்டுகள் திராவிட மாடல் ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து இன்றைக்கு வரைக்குமான இந்த வட சென்னை என்பது ஒட்டுமொத்தமான சென்னையினுடைய சுடுகாடாக மாறிடுச்சு, தமிழ்நாட்டுடைய சுடுகாடாக மாறிடுச்சு. இந்தியாவுடைய தரகராக பிரதமர் இருக்காரு, தமிழ்நாட்டுடைய தரகராக முதல்வர் இருக்காரு, எண்ணூருடைய திருவொற்றியூர் தரகராக அந்த பகுதி எம்எல்ஏ இருக்காங்க. தரகர்கள் ஒரு நிறுவனம் வரணும்னா நிறுவனத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள்கிட்ட இருந்து மக்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்து அந்த மக்களில் நாலு பேரை ஒரு நாலு தலைவனை தேர்ந்தெடுத்து அதுக்கு காசு கொடுத்து செட்டில் பண்ணி மக்களை போராட விடாமல் தடுத்து நான் இருக்கேன் பார்த்துக்குவேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வடசென்னை படத்தில் ராதாரவி கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டர் தான் இந்த சங்கர் கேரக்டர். அப்படியே பொருத்தி பாருங்க, அப்படியே இருக்கும். அதே போல் மக்களுக்கு உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு மின்சாரம் கிடைக்கும், உங்களுக்கு கல்வி கிடைக்கும், நல்லா சொகுசாக வாழலாம், நம்ம ஊர் டெவலப் ஆயிரும் டெவலப் ஆயிரும் டெவலப் ஆயிரும் டெவலப் ஆயிரும்னு சொல்லி சொல்லி ஐம்பது வருஷத்தில் வட சென்னையை இன்னைக்கு பயன்படுத்த முடியாத ஒரு மோசமான நிலமாக மாற்றிருக்கிறது இந்த திராவிட மாடல், இந்த தீய அரசு. இதிலிருந்து இந்த அனல் நிலையத்திலிருந்து இந்த மக்களை காப்பாற்றத்தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் போன்றவர்கள் களத்தில் இறங்கியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு இனிமேலாவது இதுவரைக்கும் நாசமாக்கியது போதும், இனிமேலாவது அந்த எண்ணூர் மக்கள், திருவொற்றியூர் மக்கள், காட்டுக்குப்பம் மக்கள், குருவிக்குப்பம் மக்கள், அதே போல செப்பாக்கம் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த அனல் நிலைய விரிவாக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், நிறுத்த வைப்போம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.